Hi friends, welcome to Yashikar. உண்மையாகவே பார்த்த உடனே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. நம்ம கம்பம் மீனாக்கா இப்போ கரண்ட்டாக வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் நடிச்சிட்ருக்காங்க. நேற்றுக்கு டுவெல்த் அன்னைக்கு அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு போல இருக்குது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு எயிட் தேர்ட்டிக்கு நைட் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. ரீசெண்டாக அவங்க வீட்டில் வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து பெரிய மனுஷி ஆகிட்டு ஒரு ஃபங்க்ஷன் எல்லாமும் பண்ணியிருந்தாங்க. என்ன ஆச்சு சடனாக இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் அப்படின்னு தெரியலை. கை வந்து ஃப்ராக்சர் மாதிரி தெரியுது. உள்ள கட்டையோ ஏதோ வச்சு கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப பெரிய ஒரு அடிபட்டிருக்கு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்படி தான் மனசை தேத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த சின்ன அடியோடு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங் எடுத்துக்கிட்டீங்க, நல்ல விஷயம். சீக்கிரமாகவே குணமாகி வரணும் நம்ம கம்பம் மீனாக்கா. இன்னொரு பக்கம் நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாருமே மூவிக்கு போயிருக்காங்க. லால் சலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தலைவரோட மூவி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் நம்ம நிரோஷா மேமும் நடிச்சிருக்காங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மூவிக்கு நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபேமிலி, அதே மாதிரி நிரோஷா மேமோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போயிருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸோட ஷூட்டில் ரொம்பவே ப்ரெஷரில் தான் இருந்துட்டு இருந்தாங்களாம். அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இப்போ வந்து இந்த மூவிக்கு வந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க நம்ம நிரோஷா மேம் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணி. கண்டிப்பாக பாக்கியலட்சுமி அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சங்கமம்லாம் போச்சு, ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. அதில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருந்திருப்பாங்க.